Hello my dear brothers and sister, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, RRB pharmacist எல்லாத்துக்குமே தெரியும். நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு விட்டு நம்ம என்ன பண்ணியாச்சு, ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணுறது எப்படி அப்படின்றத பற்றி தான் வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னால் பார்க்க போகிறோம். Hello guys, this is Dinakaran from Think Pharma YouTube channel. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வரீங்க அப்படின்னு சொன்னால் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரீச் ஆகும். Okay, let's dive into the video. First இந்த வீடியோவில் வந்துட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்ன சொல்லிக்கிற விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மறுபடியும் ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு வந்திருக்கு. இது வந்துட்டு என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வெதர் நம்மளுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துக்கிட்டு ப்ரொஃபஷ்னலி அக்செப்டடா இல்லை ரிஜெக்டடா அப்படின்றத வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பார்க்கணும். ஓகே, நிறையா ஃபார்மை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரிஜெக்ட் பண்ணதுக்கு வந்துட்டு என்ன ரீசனும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது நான் வந்துட்டு நானாக சொன்னால் வந்துட்டு நல்லா இருக்காது. ஸோ அந்த பிடிஎஃப் வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் பார்க்கலாம். ஓகே, நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கூகுள் டைப் பண்ணிக்கோங்க. கூகுளில் வந்துட்டு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் அங்கே டைப் பண்ணுங்கள், ரயில்வே recruitment board அகமதாபாத்னு இருக்கும். ஓகே, அதை நீங்கள் வந்துட்டு டைப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு என்ன பண்ணுற லிங்க் வரும். அதை நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் போகும். ஓகே, இங்கே வந்துட்டு எக்ஸாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த எக்ஸாம் அப்படின்ற ஆப்ஷனை வந்துட்டு என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு you will get this page. So மூணாவது வந்துட்டு நம்மளோட இது இருக்கும். Okay, C E N four two thousand twenty four அதை வந்துட்டு என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் ஓப்பன் ஆகும். ஓகே, இந்த மாதிரி ஓப்பன் ஆகுறதுல வந்துட்டு இங்கே important notice, attens attention to the candidates, paramedical category, application provisionally accepted or rejected status. Okay, இப்போ வந்துட்டு இதை அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, நம்மளுடைய ஃபார்ம் வந்துட்டு அக்செப்டட் ஆயிடுச்சா இல்லை ரிஜெக்ட் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். ஓகே, ஸோ அதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வந்துட்டு வந்துட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா வரும். ஓகே, இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சிம்பிளாக சொல்லிடுறேன். ஓகே, இதில் வந்துட்டு எதுவுமே மென்ஷன் பண்ணல. சிம்பிளாக நம்மளோட ஃபார்ம் வந்துட்டு அக்செப்டடா இல்லையான்னு சொல்லிட்டு எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இங்கே வந்து தனியாக ஒரு லிங்க் இருக்கு. ஓகே, இங்கே வந்துட்டு W W R R B apply dot government dot in அதை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கிளிக் பண்ணுங்க. ஓகே, கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து தனி ஒரு லிங்க் வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் ஓப்பன் ஆகும். ஓகே, இங்கே வந்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், இங்கே அப்ளை அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இந்த அந்த அப்ளை ஆப்ஷனுக்குள்ள போனீங்க அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி have an account இருக்கும். ஓகே, அதை கிளிக் பண்ணிட்டு உங்களோட அக்கௌண்ட்டை வந்து லாக் பண்ணுங்க. லாக் பண்ண உடனே என்ன வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதில் நிறையா பேஜஸ் வந்துட்டு வரும். ஓகே, அதில் உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஸ்டேட் ஆப்ஷன்ல வந்துட்டு உள்ள கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதுல வந்துட்டு உங்களுடைய ப்ரொஃபஷனலி அக்செப்டட் ஆர் not அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் பார்த்துட்டு ஓகே அக்செப்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அடுத்த வேலையை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா பார்க்க ஆரம்பிக்கலாம். ரிஜெக்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் அங்கேயே கொடுத்துருப்பாங்க. ஓகே, அதையும் வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னு சொன்னா பார்த்துக்கோங்க. Okay, and this is a conclusion from my sides. இது வந்து தெரியாதவங்களுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னா தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. அண்டு நெக்ஸ்ட் வீடியோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா மீட் பண்ணலாம். Thank you guys for வாட்சிங் this video.